Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
திமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக முதலமைச்சர் MK Stalin ஆழ்ந்த சிந்தனையுடன் அண்ணல் ambedkar தொழில் முன்னோடிகள் திட்டம் என்னும் புதிய திட்டத்தை அறிவித்து அத்திட்டத்திற்காக 100 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கினார். இத்திட்டம் பட்டியலின மற்றும் பழங்குடியின இளைஞர்களை தொழில் முனைவோராக்கும் ஓர் அருமையான திட்டமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. ambedkar தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், திட்டத்திற்கான தொழில் முதலீட்டில் 35% தொகையை அரசு மானியமாக வழங்குகிறது. அத்துடன் 65% மூலதன தொகைக்குரிய வங்கிக் கடன் வட்டியில் 6% வட்டி மானியமாக அளிக்கப்படுகிறது. இத்திட்டம் குறித்த விழிப்புணர்வை ஆதி திராவிட பட்டியலின மக்களிடையே வளர்த்திட மாவட்ட அளவிலும் கிராமங்கள் அளவிலும் பல்வேறு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றின் பயனாக பட்டியலின பழங்குடியின இளைஞர்களிடமிருந்து தொழில்கள் தொடங்குவதற்காக இணையத்தின் மூலம் மொத்தம் 12,472 விண்ணப்பங்கள் பெறப்பட்டதில் 7,365 விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு பல்வேறு வங்கிகளுக்கு பரிந்துரைகள் செய்யப்பட்டன. ஆதி திராவிட இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் கடந்த நிதியாண்டில் மிகவும் குறுகிய காலத்திற்குள்ளாகவே 2,136 பயனாளிகளுக்கு வங்கிகளால் கடன்கள் அனுமதிக்கப்பட்டன என்று கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இணையம் வழியாக நிதி மேலாண்மை, வர்த்தக யுக்திகள், வரவு செலவு மேலாண்மை போன்ற தலைப்புகளின் கீழ் தொழில் முனைவு பயிற்சிகளும் அளிக்கப்பட்டன. 1303 தொழில் முனைவோர்களுக்கு அரசு மானியமாக மட்டும் 159 கோடியே 76 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. இதில் 288 மகளிர் தொழில் முனைவோர் 33 கோடி ரூபாயை மானியமாக பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணல் ambedkar தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் அரசு மானிய உதவியுடன் வங்கிக் கடன்கள் பெற்று ஆதி திராவிட பழங்குடியின இளைஞர்கள் பலர் பல்வேறு தொழில்களை தொடங்கி தொழில் முதலாளிகள் ஆகியுள்ளனர் என்ற வரலாற்று சிறப்புமிக்க செய்திகள் இத்திட்டத்தின் வெற்றியை முழங்குகின்றன என்று திமுக பெருமிதம் தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்ட தொழில் மையம் மூலம் பயன்பெற்ற அஞ்சலி என்ற பெண்ணும், தூத்துக்குடி மாவட்ட தொழில் மையம் மூலம் தொழில் முகவரான சந்தோஷ் கவின் என்ற ஆதிதிராவிட இளைஞரும் என தமிழ்நாடு அரசால் தொழில் முதலாளிகளாகிய பலர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருப்பதாக திமுக குறிப்பிட்டுள்ளது.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.